தனு கரண புவன போகம் அப்படின்னு நாலு விஷயங்களை உன்னை படைக்கிறதுக்கு முன்னாடியே உனக்கு வச்சுட்டாங்க. ஒரு பைத்தியக்காரன் சொல்லிட்டு போறேன், துன்பம் வரும் வேலையில சிரிங்கன்னா. இது மாதிரி ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாழ்க்கைக்கு தேவையான வியாபாரத்துல பிசினஸ்ல ஒரு சின்ன லாஸ் வந்துடுச்சு, பத்து லட்ச ரூபா போயிடுச்சு, அவ்வளவுதான். கொடுக்கறதுனால இந்த பாவம் போயிடும். ஒண்ணு, நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆகாமிய கர்மம்,
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
நான் இருக்கிறதே வேஸ்ட்டுன்னுவான். இப்படி மன உளைச்சல்ல நிறைய பேர் வேற வேற மாதிரி எல்லாம் வார்த்தைகளை சொல்லி அப்படியே வாழ்ந்து செத்து போயிடுறாங்க. அதாவது வந்து என்னன்னா, ஒரு ஆஹ் கடமைன்னு ஒண்ணு இருக்கு. இதுக்கு என்ன பண்றான் இறைவன் வந்து நாலு விஷயங்களை கொடுத்துட்டான் நமக்கு. கொடுத்து அமிச்சு நீ அதை பயன்படுத்திக்க தெரியாம எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்னே சொல்லிட்டு இருக்கிறோம் நாம. தனு கரண புவன போகம் அப்படின்னு நாலு விஷயங்களை உன்னை படைக்கிறதுக்கு முன்னாடியே உனக்கு வச்சுட்டாங்க. நீ எங்க வாழணும், எப்படி வாழணும், உனக்கு யார் யாரு, உனக்கு மனைவி யாரு, அப்பா யாரு, அம்மா யாரு, உனக்கு ஆசிரியர் யாரு, நீ எவ்வளவு நாள் வாழணும், உன்னோட ஆயுட்காலம் எவ்வளோ, எங்க வாழணும், என்ன வீடு உனக்கு, அப்ப என்ன எவ்வளவு படிக்க முடியும் நீ, உனக்கு தேவையான ஆக்சிஜனு, உனக்கு தேவையான சாப்பாடு, உனக்கு தேவையான தண்ணி, இப்படி உனக்கு தேவைகள் அனைத்தையும் கொடுத்து உன்னை அனுப்பிச்சார். இவ்வளோத்தையும் கொடுத்து அனுப்பிச்சு அதை பயன்படுத்திக்க தெரியாம ஏன் பிறந்தேன்னு தெரியலையே, ஏன்னா வாழறேன்னு தெரியலையேன்னு சொல்லி சலிச்சிக்க கூடாது. இப்படி சலிச்சுக்கிட்டா என்ன ஆயிடும்னா, இறைவன் ரொம்ப அது விருப்பு வெறுப்பே இல்லாத ஒரு கடவுளைய நம்ம வெறுப்பு வர அளவுக்கு ஆக்கிடக்கூடாது. அவரே வந்து நம்ம வேற மாதிரி கொண்டு போகக்கூடாது. அதனால நாம என்ன பண்ணணும், வாழ்க்கையை சிறப்பா வாழ கத்துக்கணும். அப்போ பேசிக்கா நமக்கு சில விஷயங்கள் தெரியணும். என்னன்னா, துன்பம் எல்லாருக்கும் தொடர்ச்சியா வரப்போறது இல்லை, இன்பம் அதே மாதிரி தொடர்ச்சியா எப்பவும் இருக்காது. ஏன்னா இன்பம் துன்பம் ரெண்டும் ஒன்னா வர்றதுதான். அது முதல்ல எது வருதோ அதுக்கப்புறம் பின்னாடி அடுத்தது வரும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் துன்பம் வரும் வேலையில சிரிங்கன்னாங்க. அன்னைக்கு சொன்ன மகான்கள், ஞானிகள், அறிவாளிகள்லாம் சும்மா ஏதோ தப்பாலாம் சொல்லலை. நிறைய பேர் ஒரு பைத்தியக்காரன் சொல்லிட்டு போறேன், துன்பம் வரும் வேலையில சிரிங்கன்னா எனக்கு கையை எடுக்க போறாங்க டாக்டர், இப்போ சுகர் அதிகமாயிடுச்சு, இது எனக்கு துன்பம் தான், நான் சிரிக்க முடியுமா, நான் எப்படி சொல்லிட்டு போனான்.
அதுக்கு அதுக்கு சொல்லலை அவங்க. அவங்க ஏன் சொன்னாங்க உனக்கு அப்படின்னா, இப்ப கையை தான் எடுக்க போறாங்க, உண்மைதான், இது துன்பம் தான். ஆனா கையை கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் உனக்கு கையை ஆக்கிடுவாங்க, கையை ஆறிடும். கட்ட கையாவது கண்டுபிடிச்சு வச்சுக்கிறாங்க, அதை போட்டுக்கலாம். நீ வந்து அதை நினைச்சு சந்தோஷப்படு. அந்த கை அந்த கட்ட கை இல்லைன்னா இதுக்கு முன்னால கிடையாது. இப்போ அப்துல் கலாம் ஐயா வந்து மிக சிறப்பா ரொம்ப வெயிட்லெஸ்ஸா உங்களுக்கு வந்து இந்த கால் இழந்தவங்களுக்கு காலு, கை இழந்தவங்களுக்கு கையெல்லாம் வெயிட்லெஸ், ரொம்ப வெயிட்லெஸ். உனக்கு நார்மலா இருக்கக்கூடிய கை வெயிட்டா இருக்கும், ஆனா கை போனவங்களுக்கு அந்த கை வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அந்த அளவுக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அதை நினைச்சு நீ சரி, உனக்கு கை போனாலும் இன்னைக்கு காலகட்டத்தில் அது இருக்குல்ல, அதை நினைச்சு நீ சரின்னாரு. துன்பம்னு ஒண்ணு வந்தா இன்பம்னு பின்னாடியே வரும். அதனாலதான் துன்பம் வரும் வேலையில சரிங்கன்னாங்க. சொன்னவங்களாம் வந்து பைத்தியக்காரங்க கிடையாது. அப்போ நம்ம சிந்திக்கணும் ஏன் சொன்னாங்கன்னு. அப்படி சிந்திக்கும் போதுதான் நமக்கு புரியும். அப்படி நம்ம வாழ்க்கைய சிறப்பா செம்மையா கொண்டு போறதுக்கான அனைத்து விஷயங்களையும் நமக்கு மகான்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம இந்த பாதைக்கு வந்தாதான் சிந்திக்க முடியும், வரலைன்னா சிந்திக்க முடியாது. இன்னைக்கு சும்மா உதாரணத்துக்கு இந்த சின்ன சின்ன வயசு பசங்க, சின்ன வயசு பதினெட்டு வயசு, பத்தொன்பது வயசு, இருபது வயசு பசங்க எல்லாம் கூட ரொம்ப இதுல வந்து ஒரு ஈர்ப்பு என்னன்னா, அந்த ஈர்ப்பு யாருக்கும் சும்மா வந்துடாது. அதாவது முற்பிறவி வாசனைன்னு சொல்லுவாங்க, பல பிறவிகளின் தொடர்ச்சி அது. அந்த தொடர்ச்சி சில பேர் இப்ப என்னன்றாங்கன்னா, அப்படியெல்லாம் கிடையாது, பிறவியே கிடையாது, முற்பிறவின்றதே ஒண்ணு இல்லை, எல்லாம் எல்லாம் சொல்ல கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க இதை சொல்றது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை, சொல்லிட்டு தான் இருப்பாங்க, ஆயிரம் சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம ஞானிகள் என்ன சொல்றாங்க, பொதுவா ஞானிகளுக்கு வந்து இதுல இதனால ஏதாவது லாபம் சம்பாதிக்க போறாங்களா, இதெல்லாம் ஏன் சொன்னாங்க அவங்கன்னா, அவங்க அனுபவிச்சதை சொல்லிட்டு போனாங்க. நீ எதை எடுத்துக்கோ எடுத்துக்கோ. அப்ப நான் போ இப்ப நான் கூட சில விஷயங்கள் பேசுறேன்னா இதுல சரி எது தப்பு எதுன்னு உங்களுக்கு சரியான விஷயத்த நீங்க எடுத்துங்க, தப்பா இருந்தா இங்கே போட்டுடுங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கணும்னு கட்டாயம் கிடையாது. இது மாதிரி ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் கொடுத்துருக்கிறோம், இறைவன் கொடுத்திருக்காரு, அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா அது செம்மையா பயன்படுத்தக்கூடிய சில வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அப்போ முதல்ல பேசிக்கா நம்ம நமக்கு சரியா பயன்படுத்தக்கூடியது என்னன்னா மூச்சு காத்து தான். இந்த மூச்சு இறைவன் வந்து அது தானே இயங்கக்கூடிய அளவுக்கு எல்லாத்தையும் நமக்கு வடிவமைச்சு கொடுத்துட்டான். அந்த தானே இயங்கக்கூடிய மூச்சு அதுவா இயங்கிக்கிட்டே என்ன பண்ணுதுன்னா நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குது. இப்போ அதுவா இயங்கி நம்மளையே இயக்கிக்கிட்டு இருக்கிறத நாம என்ன பண்ணணும், அதை நாம இயக்கி அதை நாம இயக்கி நாம இயங்க ஆரம்பிக்கணும்.
அப்படின்னா என்ன ஆகும்னா, இது வரைக்கும் மனசு சொன்னதெல்லாம் நாம செய்துகிட்டு இருந்தது போய் இனி நாம சொல்றத மனசு கேட்கும். இதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். என்னன்னா, இப்போ ஒரு ஒரு கோடி ரூபாய், ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் லாட்டரி சீட்ல விழுந்தா சும்மா துள்ளி குதிப்போம், பரவாயில்லவா ஐம்பது லட்ச ரூபாய் விழுந்துச்சு அப்படின்னு நல்லா துள்ளி குதிப்போம். திடீர்னு ஒரு லாஸ், வியாபாரத்துல பிசினஸ்ல ஒரு சின்ன லாஸ் வந்துடுச்சு, பத்து லட்ச ரூபா போச்சு, அவ்வளவுதான். பெரிய அளவுல லைஃப்ல சஃபர் ஆயிடுவான். பத்து லட்சத்தை இழந்துட்டேன் நானுன்னு சொல்லி வாழ்க்கையே போனா மாதிரி சஃபர் ஆயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவான். உடம்பு சரியில்லாம போயிடும், டென்ஷன்ல நிறைய உடம்புகள் கெட்டு போயிடும், இப்படி ஆயிடும். இதுக்கெல்லாம் இந்த இந்த பாடம் வாங்கி இந்த பாதையில வந்தவங்களுக்கு அப்படி ஆகாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்பத்தையும் துன்பத்தையும் சமமா பார்க்கக்கூடிய மனநிலை இதுல வந்துடும். ஏன் அது எப்படி வந்தது, இதுல மட்டும் எப்படி வந்தது அது அப்படின்னு சொன்னா, இங்க உங்க மனசு உள்ள அடங்கிடுது, உங்க மூச்சு உள்ள அடங்க, மனம் உள்ள அடங்கிடுது. மனம் உள்ள அடங்கின உடனே ரெண்டுத்தையும் நீங்க வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய நிலை உங்களுக்கு வந்துடும். அப்போ வேறுபடுத்தும் போது இது வந்தா அது வரும்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். துன்பம் வந்தா இன்பம் வரும், நல்லது வந்தா கெட்டது வரும். இப்போ ஒரு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் விழுந்தது லாட்டரி சீட்ல, பத்து லட்ச ரூபாய் போனா போகுது, லாஸ் ஆனா ஆயிட்டு போகுது, மறுபடியும் ஏதாவது நம்ம சம்பாதிக்க போறோம், இதை முதலீடா போட்டு கூட சம்பாதிச்சிடலாம், ஒன்னா நமக்கு வந்து பெரிய லாஸ் கிடையாதுன்ற விஷயம் இதுல வந்து புரிய ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு தெளிவு வாழ்க்கையில ஒரு தெளிவு இதுல கிடைச்சிடும். அப்போ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் நாம எடுத்துட்டு போக போறது இல்ல அப்படின்ற தெளிவு இதுல வரும். ரெண்டாவது விஷயம், யாருக்காவது உதவிகள் செய்யறதா இருந்தா கொஞ்சம் மனமும் வந்து எல்லாரும் செய்யறாங்க, பத்து ரூபா அஞ்சு ரூபாவது செய்வாங்க, அது வேற விஷயம். ஆஹ் ஒரு சிலர் செய்யாமே போயிடுவாங்க, மனசு கல்லு மாதிரி வச்சுக்கிட்டு போயிடுறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் செய்யறாங்க. இப்படி அந்த செய்யக்கூடியவங்களுக்கு என்ன நடக்கும்னு சொன்னா, மனம் பக்குவப்பட்டதால செய்யறாங்க. இந்த செய்யறதால என்ன ஆகுதுன்னா, கொடுக்கறதுனால இந்த பாவம் போயிடும். ஒண்ணு, நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆகாமிய கர்மம், பிராரப்த கர்மம், சஞ்சித கர்மம், மூணு கர்மங்களை நாம கொண்டு வந்திருக்கோம். இதுல இதோட அடர்த்தி டென்சிட்டி குறைய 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 நமக்கு வந்து இந்த பிறவியோட துன்பம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். பிறவி துன்பம் குறையணும்னு சொன்னா கொடுக்கணும். கொடுக்கறதன் மூலயமா சில விஷயங்கள் நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அந்த பாவ புண்ணியத்தோட டென்சிட்டி குறையும். அதுக்காக கொடுக்கணும். அப்ப கொடுக்கணும்னா மனம் உள்ள அடங்கணும், மூச்சு உள்ள அடங்கணும். இது ரெண்டும் அடங்கும்போது கொடுக்குற எண்ணங்கள் வரும். இந்த கொடுக்குற எண்ணங்கள் வரும்போது ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். கொடுக்குறவங்க யாருக்கோ பத்து ரூபா கொடுக்குறோம், அது எப்படி வந்து சேரும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு பழனி கோயில்ல வந்து ஒரு செட்டியார் அவர் வந்து பஞ்சாமிர்தத்துக்கு டெய்லியும் வந்து பழம் அவங்க தோட்டத்துல இருந்து பழம் அனுப்புவார். ஒரு ஆயிரம் பழம்னு வச்சுங்க, வாழைப்பழம் ஒரு ஆயிரம் பழம் டெய்லி பஞ்சாமிர்தம் போடுறதுக்கு அவர் அனுப்புறார். இந்த ஆயிரம் பழத்தை எடுத்துட்டு போறான் ஒரு வண்டியில எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போறப்ப ஒரு இடத்துல நிக்கிறாரு, கொஞ்சம் நேரில் வெயிலா இருக்குன்னு நிற்கும் போது ஒரு ஒருத்தர் வந்து, ஐயா பசிக்குது ஐயா, பா என்கிட்ட எதுவும் இல்லைப்பா, வேணா ரெண்டு பழம் சாப்பிட்டுப்பான்ட்டு ரெண்டு பழம் எடுத்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனே ஆ சரிப்பா, நான் வாங்கி ரெண்டு பழம் சாப்பிட்றான், சாப்பிட்டு போயிடுவான். சரி சாமி. ஆ இவர் எத்தனை போய் பழம் அங்கே கோயிலில் கொடுத்துறாரு, பஞ்சாமிர்தம் போடுறதுக்கு கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு வந்தோடனே நைட்டு கனவுல முருகர் வர்றார். முருகர் வந்து, பா செட்டியார், நீ கொடுத்த ரெண்டு பழம் எனக்கு வந்து சேர்ந்ததுப்பா. என்ன ரெண்டு பழமா?
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.